மக்களே வணக்கம். CSD car deals சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறோம். இன்றைக்கி நாம் சிஎஸ்டியில் கிடைக்கிற நிசான் மேக்னைட் கார் பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு எந்த மாடல்ஸ் இருக்குது, ex showroom price, C S D price, எவ்வளோ சேவிங்ஸ் கிடைக்குது, அப்புறம் ஆன் ரோட் ப்ரைஸ் என்னென்னு பார்ப்போம். காரோட இன்ஜின் டீட்டெயில்ஸ் அப்புறம் சைஸ் எல்லாம் ஸ்க்ரீனில் பார்த்துக்கோங்க. நிசான் மேக்னைட் ரெண்டு பெட்ரோல் இன்ஜின் ஆப்ஷனில் கிடைக்குது. One point zero litre naturally aspirated, அப்புறம் one point zero litre turbo petrol. இது ரெண்டுமே சிஎஸ்டியில் நம்ம வாங்கிக்கலாம். நிசான் மேக்னைட்க்கு மூணு வருஷம் இல்லைன்னா ஒரு லட்சம் கிலோமீட்டர் வரைக்கும் வாரண்டி கிடைக்குது. நிசான் மேக்னைட் மொத்தம் ஏழு சூப்பரான கலர் ஆப்ஷன்ஸில் கிடைக்குது. ஸ்க்ரீனில் பார்த்துக்கோங்க. சிஎஸ்டியில் நிசான் மேக்னைட்டோட லெவன் வேரியன்ட்ஸ் கிடைக்குது. ஸ்க்ரீனில் நீங்கள் showroom price, C S D price, சிஎஸ்டியில் வாங்கினா எவ்வளோ சேவிங்ஸ், அப்புறம் ஆன் ரோட் ப்ரைஸ்லாம் பார்க்கலாம். ஆன் ரோட் ப்ரைஸ் உங்கள் ஸ்டேட்டை பொறுத்து கொஞ்சம் மாறும், அது நோட் பண்ணிக்கோங்க. இது ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் இந்த வீடியோ தமிழில் பார்க்குறீங்க, ஆனால் இந்த ப்ரைஸ் லைக் நீங்கள் இப்போ குஜராத்தில் இருக்கீங்க, மகாராஷ்டிராவில் இருக்கீங்க, ஸோ ஸ்டேட் டு ஸ்டேட்டோட டேக்ஸ் மாறும். ஸோ ஆன் ரோட் ப்ரைஸ் நீங்கள் கடைசியில் பார்க்கும்போது அந்த ஸ்டேட், இப்போ குஜராத்தில் எடுக்கிறீங்கன்னா அது வேறு ரேட்டாக அந்த ஸ்டேட்டோட டேக்ஸில் மாறும். ஸ்க்ரீனில் நீங்கள் லெவன் வேரியன்ட்ஸ் பார்க்குறீங்க. அதில் ஒயிட் வெள்ளை கலரில் எது டிஸ்பிளே பண்ணியிருக்காங்களோ அதை எல்லா ரேங்க்ஸ் இருக்கவங்க சிஎஸ்டிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மஞ்சள் கலரில் எதெல்லாம் ஹைலைட் ஆகிருக்கோ அதை ஜேசியும் அதுக்கு மேல் ரேங்க் ஆஃபீஸர்ஸ் ரேங்க்ஸ் எல்லாரும் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் தட்டுங்க. அப்போதான் புது வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு தெரியும். நன்றி. ஜெய்ஹிந்த்.